டேய் கோவிந்தா, என் Dress எப்படி இருக்கு?
ஓ, அமக்கலமா இருக்கு சார். பாருங்க, எல்லாரும் உங்களை தான் பாக்குறாங்க.
இந்த கிரெடிட் எல்லாம் உனக்கு தான்.
ரொம்ப புகழாதீங்க சார்.
டேய் கோவிந்தா, இங்க அந்த சீனு பையன் வருவானா?
ஒருவேளை அவன் வந்தானே வச்சுக்கோங்க, உங்க Dress ஈடாவானா?
வெக்கமா இருக்குடா டேய்.
அது சரி, பாட்டு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
எங்க ஒரு தடவை பாடுங்க.
ஏன் பிறந்தாய் மகளே மகளே. No no no, sorry sorry. ஒரு மாலை இளவெயில் நேரம். Many many happy returns of the day my dear Madhu darling.
Thanks மாமா.
இந்த பொக்கைய உனக்காக கஷ்டப்பட்டு செய்ய வச்சேன்.
உங்க மாமா மேல இருக்கிற பயத்துல அவன் பணம் கூட வாங்கிக்கல பாவம். Sorry sir.
ஏன் இன்னும் நீ கேக்க கட் பண்ணல?
அது
எனக்காக தான் வெயிட் பண்றியா? நான் வந்துட்டேன். Let's start.
காலை வச்சதும் கரண்ட்.
என்னங்க இது? நீங்க ஸ்டார்ட் பண்ணதும் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த சனி இங்க வரப்போகுதா?
Beautiful, fantastic, wonderful. என்ன இருந்தாலும் யூத் யூத் தாயா.
Wish you happy birthday.
Thank you. Happy birthday.
வா, இப்படி வா. சும்மா ஒரு நிமிஷம் வாப்பா. இப்படி அவ உன்னை தெரியாதுன்னு சொல்லி ஏன் அவன் பின்னாடியே சுத்துற? வேலை வெட்டி இல்லையா?
ஏதோ என் முயற்சி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எங்க குத்துது மாப்பிள சாமி சார்?
ஏய், நல்லபடியா சொன்னா புரியாதா உனக்கு?
கைய நிழுது மேன்.
போலீஸ் உத என்னன்னு உனக்கு காமிச்சிருவேன் இல்லையா கோவிந்தா?
ஆமா சார்.
போலீஸ் உதயா? அது வேண்டாம், ஒரு கேம் ஆடலாம் வரீங்களா?
வழிக்கு வந்துட்டான், வழிக்கு வந்துட்டான்.
இதே பார்ட்டில உங்களை அடி வாங்க வைக்கிறேன்.
என்னையா? என்ன அடிக்கிறான் ஆம்பளையா? வேண்டா.
உங்களை அடிக்க ஆம்பளை எதுக்கு? அதுக்கு பொம்பளை கையே போதும்.
பொம்பளை கையாலையா? இந்த கான்செப்ட் நல்லா இருக்கே. எங்க அடிக்க வைப்பா?
யாரு அடிக்க வைக்கிறேன்?
பேச்சு மாறக்கூடாது.
உனக்கு பொம்பளை கையால அப்பளம்
டென்ஷன்ல ஏதோ வளரிட்டு போறா.
எனக்கு அப்படி தோணல, ரொம்ப சீரியஸா தான் இருக்கான்.
இந்த போன் வேற. ஹலோ எஸ்.
ஹலோ துக்காராம் செட்டி. கொஞ்சம் உஷா நாயுடு கிட்ட போன் கொடுக்குறீங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நான் உங்களுக்கு வேண்டியவன்.
உஷா மேடம், உங்களுக்கு போன்.
போனா? ஹலோ.
கேடி உஷா, எப்படி இருக்க?
எவன்டா அவன்?
இந்த குலுக்குலு முணுக்குல அசத்துறது நீ.
ஏய், எங்க இருந்துடா பேசுற நீ?
இதே பார்ட்டில தாண்டி செல்லம்.
எங்கடா இருக்க நீ?
உன் கண்ண பறிக்கிற ட்ரெஸ்ல இருக்க. ஒரு குழு குடுக்கட்டா? ஒரு மாலை இளம் வெயில் நேரம்.
இந்த போன் தொல்லை தாங்கவே முடியல. ஹலோ.
என்ன துக்காராம் செட்டி, வணக்கம்.
எஸ், வணக்கம்.
போனை கொஞ்சம் கல்பனா மேடத்தாண்ட கூட.
அவங்களுக்கு தான் போன் இருக்கே.
அவங்க பேட்டரி லோ.
ஆமா, நீங்க யாரு?
அவங்க க்ளோஸ் தோஸ்து.
இவங்களுக்கு battery low, circle high. Kalpana madam.
என்ன கல்பே, நீ எப்படிங்கிற?
எவன்டா அவன்?
உன் பழைய லவரை மறந்துட்டியே.
மரியாதை இல்லாம பேசினா என் தம்பி கிட்ட சொல்லி ஷூட் பண்ண வச்சிருவேன்.
உன் தம்பி எதுக்குடி? நீயே வந்து ஷூட் பண்ண.
எங்கடா இருக்க நீ இப்ப?
இதே பாட்டிக்கு தான் வந்துக்கிறேன். ஒரு க்ளூ தர கேட்டுக்கோ. ஒரு மாலை இளம் வெயில் நேரம். பாய் கல்பே.
சைலன்ஸ். இந்த விழாவுல மதுவுக்கு சில பேர் கிஃப்ட் கொடுத்து வாழ்த்து சொன்னாங்க. ஆனா சில பேர் சீப்பா கேண்டில பத்த வச்சு வாழ்த்து சொன்னாங்க. அப்படி இல்லாம சொந்த டேலண்ட்ல மனசுக்குள்ள இருந்து பொங்கி வர காதல் வெள்ளத்தை பாட்டா உருமாத்தி உங்க முன்னாடி நான் இப்ப எடுத்து விட போறேன். ஒரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவில அவள் முகம் பார்த்தே அங்கே தொலைந்தவன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன்ல பாட்டு பாடினவன் இவன் தான்.
ஏய் நிறுத்துறா.
ஏன் இம்ப்ரெஸ் பண்ண.
பாட்டு எதுக்கு பாடுற? எவள?
என் மதுவ.
அப்ப மது கூட ஃபோன் பண்ணியா?
டெய்லி பண்ணுவேன்.
உனக்கு உடம்பு பூரா கொழுப்புடா, ஒரு அரை விட்டா பல்லு பேந்துரும்.
ஏய் என்ன பேசுற? நான் யார் தெரியுமா?
நான் யாருன்னு தெரியுமா? மகளிர் சங்கத்தோட தலைவி.
நான் யாரு தெரியுமா? டிஎஸ்பி சாம்ராஜோட அக்கா.
நான் யாருன்னு தெரிஞ்சா
சார் சார் உயிரே போனாலும் சொல்லாதீங்க. இந்த சண்டை இங்கேயே போட்டோம். நீங்க யாருன்னு சொன்னா வேலை போயிடும். அவங்கள என்ன வேணாலும் செஞ்சுக்க சொல்லுங்க.
நான் யாருன்னு சொல்ல மாட்டேன்.
ஏய் சொல்ல மாட்டியா?
என்ன என்ன வேணாலும் பண்ணீங்க.
மொத்தத்துல அப்பளக்காரன் இவருக்கு கொப்பளம் வர வச்சுட்டான்.
Daddy, daddy, daddy. Uncle, என் டாடிய பாத்தீங்களா?
நான் பார்க்கலையம்மா.
என்னம்மா இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்ட? என்ன காணும்னு பயந்துட்டியா?
நீங்க எங்க போயிட்டு வரீங்க?
ஹாஸ்பிட்டலுக்குமா?
ஹாஸ்பிட்டலுக்கா?
அந்த சிஏ உங்க அப்பா மாடியில இருந்து தள்ளி விட்டான்னு சொன்னீங்கல்ல, நேத்தான் பேப்பர்ல படிச்சேன். டாக்டர் ராஜகோபால்ங்கிற ஒரு பெரிய ஆர்த்தோபெடிஷியன் யூஎஸ்ல இருந்து வந்திருக்காராம். இன்னைக்கு ஒரு நாள் தான் இருப்பாராம். அவர் உங்க அப்பா பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? அவர் கொடுத்த மருந்தை சாப்பிட்டு அவர் சொன்ன எக்ஸசைஸ் செஞ்சா ஜஸ்ட் ஒரு வருஷத்துக்குள்ள நம்மள மாதிரி நடக்க ஆரம்பிச்சலாமா.
அப்ப இந்த விஷயத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
இவர் தான் சொல்ல வேண்டாம்னாருமா. இவர் ஏதோ உங்ககிட்ட அப்ளிகேஷன் கொடுத்திருக்காராமே.
அப்ளிகேஷனா?
அதாங்க, ரேடியோ மிர்ச்சில ஒரு போஸ்டுக்காக அப்ளிகேஷன் கொடுத்திருந்தால அடிக்கடி உங்களை வந்து பார்த்தா அது உங்களுக்கு தொந்தரவா இருக்கும். அதுல எனக்கு இஷ்டம் இல்ல. அது மட்டும் இல்ல, அது என்ன சாதாரண போஸ்டா? நீங்க மனப்பூர்வமா மனசு வச்சு கொடுக்க வேண்டிய போஸ்ட்.
அந்த மாதிரி போஸ்ட உன்ன மாதிரி நல்லவனுக்கு கொடுக்காம வேற யாருக்கியா கொடுப்பா என் பொண்ணு?
மது இதுக்கு இங்க வர சொன்னா பரிஷ்டா பாத்துருவோமே. நான் ஓவரா உளறிட்டேனா? ஆமா, என்ன உளறேன்னு? அது என்ன சாதாரண போஸ்டா? நீங்க மனப்பூர்வமா மனசு வச்சு கொடுக்க வேண்டிய போஸ்ட். அதோ கர்மம் பிடிச்சவனே, உன் கன்றாவி பொழப்புக்கு கோடு லாங்குவேஜ் கேக்குதா உனக்கு?
அப்படி உட்கார்ந்து பேசுவோமா? ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ரெண்டு ஐஸ்கிரீம்
சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிடுங்க.
உங்க கணத்துல ஏதோ இருக்கே.
எங்க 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 ஏதாவது காயமா?
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ரத்தம் ரொம்ப வருதா?
இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
காலையில வலிச்சப்பவே நினைச்சேன்.
என்னங்க? சீனு,
ட்ரீம் எவ்வளவு நேச்சுரலா இருக்கு. இந்த கொடைக்கு அட்மாஸ்பியர்லாம் எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குடா. இங்க என்னடா பார்வை?
சீனு,
ஐ ஐஸ்கிரீம் தின்னுட்டா பொண்ணு தான் முத்தம் கொடுத்தாள், நீ ஒண்ணு குத்துடுற.
சீனு ப்ளீஸ்.
ஒரு வேலை செய்டா, ஒரு புல் அடிச்சுட்டு கவுந்து படுத்துக்க, மஜாவா ட்ரீம்ஸ் வரும்.
என்னங்க இது கனவு இல்ல, நிஜம்.
நான் நம்ப மாட்டேங்க.
ஆமா நிஜம்தான்.
அப்ப இழுத்து ஒரு அரபிடுக்க. எனக்கு உங்க முகத்துல என்னங்க இது?
எங்க எங்க?
அங்க கண்ணத்துல, அதான் இங்க.
காதர் பாய், கரெக்டா நான் சொன்ன டைமுக்கு வந்துருவேன். உங்களுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாட்டையும் செஞ்சுட்டேன். ஓகே.
மும்பைல இருந்து அன்ஐடென்டிஃபைட் கால்.
சார், இந்த காலுக்கு அப்புறம் காதிர் இதே நம்பர்ல இருந்து 4 தடவை ஃபோன் பண்ணிருக்கான் சார்.
ஜின்னா பாய் சிட்டிக்கு வரப்போறான். அவன் டார்கெட் மட்கா நாயக்கும் அவன் தம்பியும். எல்லா ஸ்டேஷனுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்ம ஆளுங்களை செக் போஸ்ட் அலர்ட்டா வாட்ச் பண்ண சொல்லுங்க.
சார்.
மொத்த சிட்டியை நம்ம கண்ட்ரோல்ல இருக்கணும்.
ஐ, இத பாரு, போலீஸ் மாமா.
காதர், மட்கா தம்பியை வாட்ச் பண்ணு.
போனும் வேலை செய்ய மாட்டேங்குது. நேத்து ராத்திரி போனவன் தம்பி எங்கடா போனான்?
அண்ணா, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, ஏதோ நடந்திருக்குமோ டவுட்டா இருக்கு.
Matka Nayak.
Jinna bhai,
Thank you Matka. என் குரலை இன்னும் ஞாபகம் வச்சிருக்கியே. தம்பி வீட்டுக்கு வரலையேன்னு கவலைப்படுறியா? என்கிட்ட தான் இருக்கான், பேசு.
அண்ணா, பயமா இருக்கணா?
ராஜா, உனக்கு ஒன்றாகாத, பயப்படாத. போனை ஜின்னா பாயிட்ட கொடு.
என்ன இவன் சின்ன பிள்ளை மாதிரி அழறான்?
ஜின்னா பாய், தப்பு பண்ணிட்டேன். உன் ஷேரை கொடுத்துறேன். எங்க அனுப்புறமோ சொல்ல அனுப்பி வச்சிடறேன்.
போலீஸையா? உன் வீட்டுக்கு வெளியே பிளாக் ஸ்கார்பியோ நிக்குது பாரு, அதுல காதர் இருக்கு. பணத்தை அவங்கிட்ட கொடு.
ஜின்னா பாய், நீ சொன்னபடி செஞ்சிட்டேன்.
காதர்கிட்ட போனை கொடு.
ஜின்னா பாய் கொடுத்துட்டான் பாய்.
பணம் கொடுத்தானா? நீ கிளம்பி வந்துரு.
ஜின்னா பாய், என் தம்பியை விட்டுடு.
மட்கா, ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட். பாயிண்ட் பிளாங்க செஸ்ட்ல வச்சு அடிச்சா ஒரு மனுஷன் எவ்வளவு நேரம் பழைச்சிருப்பான்?
தலைவா, என்னாச்சு?
1 2
தலைவா, தம்பிக்கு என்னாச்சு?
3 seconds. Too fast.
தம்பியை கொன்னுட்டாடா.
பாடி அனுப்பி வைக்கிறேன். பொலிவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேன்.
தம்பி அவன் கொன்னுட்டான். இனிமே உங்களை நினைச்சா தான் கவலையா இருக்கு. அவன் சைத்தான், நான் சைத்தான்.
ஏய் கொத்துரா.
This is ridiculous. 1450 civil force, 650 task force, இவ்வளவு பேர் இருந்து கூட இந்த சிட்டிக்குள்ள ஒருத்த வர்றத தடுக்க முடியாம போச்சு. அவன் வந்தா நினைச்சதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சுட்டான். அட்லீஸ்ட் அவன் இந்த சிட்டியை விட்டு போக விடாம தடுக்கணும்.
ஜின்னபாய், நான் உங்க போனுக்காக தான் வெயிட்டிங். கேஷ் எங்க எடுத்துட்டு வருது?
காதிர், நீ வர வேண்டாம். போலீஸ் உன்னை வாட்ச் பண்ணுது. யாரும் சந்தேகப்படாத ஒருத்தனை அனுப்பி வை.
நீங்க கவலைப்படாதீங்க ஜின்னாபாய். போலீஸுக்கு சந்தேகம் வராம வேலையை முடிக்கிற ஒரு ஆள் என்கிட்ட இருக்கான்.